உங்களுக்கு நிவாரண பணிகளை வழங்குவதற்கு நம்ம அமைச்சர் சேகர் பாபு அவர்களும் நானும் இங்கே வந்தோம் இந்த பகுதியில் வந்து உங்களுக்கு நிவாரண பகுதிகளாக கொடுத்துதான் கொடுத்தோம் அப்பொழுது இல்ல பல தலைவர் பல ஊழியர்கள் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு ஊழியர்களுக்கும் ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு முடிவெடுத்தார் அப்போது ஒன்றிய அரசு பிரதமர் மோடியை பார்த்து ஒன்றிய ஒன்றிய அரசு உதவி சொன்னார் உதவிட உதவ சொல்லி தனசரி உதவாத பிரதமர் தான் நான் ஒன்றே ஒன்று கேட்கிறேன் ஆதார தமிழக அரசு முழுமையாக தலைவர் அவர்கள் தமிழ்நாட்டின் சொந்த பார்த்து கொடுத்தார் ஒன்றிய அரசு மோடி அவர்கள் எட்டு முறை தமிழகத்தில் நான் கேட்கிறேன் திரு மோடி அவர்களே இரண்டு முறை சந்திக்க அரசு ஒரு முறையே

டைய बीमारன் உரிய சின்னம் பக்கத்துல நீல்ல கர போட்டா அது அம்புங்க பீட்ட வந்து ஒடிக்கிட்டு அது மோடிக்கு சரியான குட்டை கொடுத்து போயி அவர் அன்பான அழகு மல்லி ராணி மரோவாக்கு